அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்தவர் சென்ற பாதையில் நீ சென்றால் உன் பாதம் சுவடுகள் தெரியாது. உன் பாத சுவடுகள் தெரிய நீ செல் புதிய பாதை. தலைக்கு மேலே தூக்கி வைத்து கொண்டாடுகின்றனர் என்று ஆனந்தம் கொள்ளாதீர்கள். பூசணிக்காயை தூக்கி சுற்றுவது பூஜை அறையில் வைக்க அல்ல, போட்டு உடைக்க. அருகில் இருப்பவர்கள் எல்லோரும் அன்பானவர்கள் இல்லை. அன்பானவர்கள் எல்லோரும் அருகில் இருப்பதில்லை. மரணத்தை காட்டிலும் கொடுமையானது மனக்கவலை. மரணம் ஒரு முறைதான் கொல்லும், மனக்கவலை நொடிக்கு நொடி கொல்லும். காரணமின்றி அன்பு வைப்பது முதலாவது தவறு. எல்லோரிடமும் உண்மையாக இருப்பது நாம் செய்யும் இரண்டாவது தவறு. மற்றவர்கள் நம்மை போல இருப்பார்கள் என நினைப்பது மூன்றாவது தவறு. இரக்க குணம் உடையவர்கள் தான் எளிதாக ஏமாற்றப்படுகிறார்கள், அதுவும் இளிச்சவாயன் என்ற பட்டப்பெயருடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.